உங்கள் அடேங்கப்பா. இன்றைக்கி இங்கிருந்து பார்த்தீங்கன்னா ராமநாதபுரம் மாவட்டம் ராமநாதபுரத்தில் புது பேருந்து நிலையத்தில் இருக்கோம். ஆல்ரெடி நம்ம ஒரு வீடியோ போட்டிருக்கோம் நம்ம சேனலில். புது பேருந்து எப்போ ஓப்பன் பண்ண போகிறாங்க அப்படின்றத மாதிரி ஒரு வீடியோ போட்டிருந்தோம். இப்போ என்ன பார்த்தீங்கன்னா நம்முடைய சேனலில் வந்து பொதுமக்கள் கருத்து எப்படி இருக்குது, அந்த புது பேருந்து நிலையம் எப்போ ஓப்பன் பண்ணாங்க, அக்டோபர் மூணாம் தேதி நம்முடைய மு க ஸ்டாலின் அவர் வந்து ஓப்பன் பண்ணாங்க, ரிமோட்டெல்லாம் ஓப்பன் பண்ணாங்க. நம்ம வந்து வீடியோ எடுக்க முடியல. பட் இருந்தாலும் நம்ம பொதுமக்கள்கிட்ட வந்து கருத்து கேட்போம், இந்த பே- பேருந்து நிலையம் எப்படி இருக்குது அப்படின்றத. வாங்க இந்த பொதுமக்களை கருத்து கேட்க போகலாம். பேருந்து நிலையத்தை வந்து ஆல்ரெடி வந்து நிறைய பேருக்கு என்ன செய்றாங்கன்னா, புது பேருந்து நிலையம் ஓப்பன் பண்ணது வந்து சில பேருக்கு தெரிய மாட்டுது. அதே இதை வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் பழைய பஸ் ஸ்டாண்ட் எதிர்பார்த்து கொண்டு இருக்கிறாங்க. ஆக வந்து நம்முடைய புது பேருந்து நிலையம் வந்து அனைத்து பஸ்ஸுலையுமே வந்து கொண்டு இருக்கிறது பார்த்து கொண்டு இருக்கிறோம். இங்கே பொதுமக்கள் கருத்து என்ன அப்படி சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இந்த புது பேருந்து நிலையம் வந்து நன்றாக கட்டப்பட்டார்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை வந்து இப்போ நேரடியாக பார்க்க போகிறோம்.
ரவி பாரதி.
ஓகே, நீங்கள் என்ன ஒர்க் பண்ணுறீங்க?
நான் வந்து ஆயுர்வேதிக்கில் வந்து நெட்வொர்க் மார்க்கெட்டிங் பண்ணிகிட்ருக்கேன்.
ஓகே, நம்முடைய உங்கள் ஊர்?
எனக்கு உச்சிப்புளி.
நம்முடைய புது பஸ் ஸ்டாண்டு இதுக்கு முன்னால் இப்போ புதுசாக வெடிச்சு கட்டிருக்காங்க. இந்த பஸ் ஸ்டாண்ட் எப்படி இருக்குது, எப்படி உங்களுக்கு உங்களுக்கு எப்படி தெரியுது?
அதாவது முதல்ல இருந்த விட இப்போ அழகாக சூப்பராக இருக்குது. இதை வந்து பொதுமக்கள் வந்து நல்லா வச்சுக்கிட்டாங்கன்னா இதை விட பெஸ்ட்டாக இருக்கும். ஆனால் வந்து அந்த அந்த இடத்துல வந்து எ குப்பை போடுற இடத்துல குப்பை போடணும். ரெண்டாவது வந்து எச்சியெல்லாம் துப்பாமல் இருந்தாவே கொஞ்சம் நல்லாவே இருக்கும். இப்போ வண்டி விடுற இடத்துல கரெக்டாக வண்டி விடணும். அதாவது கரெக்டாக வந்து ஃபாலோ பண்ணாங்கன்னாவே நல்லாவே இருக்கும். ஆனால் வந்து இது வந்து பொதுமக்கள் கையில் தான் இது இருக்குது. நீட்டாக பண்ணி கொடுத்துருக்காங்க கவர்மெண்ட்லேருந்து. அதே மாதிரி கழிப்பிடத்தையுமே வந்து நாகரிகமாக சுத்தமாக வச்சா சுத்தமாக இருக்கும். இப்போ போய் பார்க்கும்போது அசிங்கமாக தான் இருக்குது. என்ன பண்ணுறது, அது வந்து பொதுமக்கள் கையில் தான் இருக்குது. ஆமாம்.
நம்மளுடைய பஸ் ஸ்டாண்டு பார்க்கும்போது இது சுத்தம் பண்ணிடுறது வந்து பொதுமக்கள் கருத்து. ஓகே, இந்த பஸ் ஸ்டாண்ட் பார்க்கும்போது அந்த ஊர் பஸ் ஸ்டாண்டாக இருக்குது, நம்ம ஊர் பஸ் ஸ்டாண்ட் டிஃப்ரெண்டாக இருக்குது அப்படின்னு ஏதாவது இந்த ஊர் சொல்லுவீங்க?
இல்லை, இது வந்து இப்போ பார்க்கும்பொழுது வந்து பழைய முதல்ல இருந்த விட இப்போ சூப்பராக லுக்காக நல்லா இருக்குது. ஆனால் மதுரை பஸ் ஸ்டாண்டு மாதிரியே பார்க்க நல்லா தெரியுது. ஆனால் கொஞ்சம் நல்லா விரிவாக்கம் பண்ணி கொடுத்துருக்காங்க. பொதுமக்கள் வர கொள்ள நிற்க கொஞ்சம் நல்லாவே இருக்குது. ஆனால் படக்குன்னு பார்க்கல எனக்கு மதுரை பஸ் ஸ்டாண்டு மாதிரியே தெரியுது. ஆனால் ஃபஸ்ட்டே முந்தானத்து வந்து நான் பார்க்கும்பொழுது பஸ்ஸெல்லாம் வந்து நான் தேடி பிடிச்சவன், எந்த பக்கம் நிற்கிதுன்னு தெரியாமல் ரெண்டு நாள் வந்து வந்து பார்த்துட்டு இப்போ எங்களுக்கு ஈஸியாக இருக்குது, நல்லா இருக்குது. ஆ
நம்ம பஸ் ஸ்டாண்டில் வந்து எந்த பஸ்ஸில் இருக்கான்னு தெரியாது. நம்ம ஊர் பஸ் ஸ்டாண்டில் வந்து பெண்களுக்கு வந்து பால் கொடுக்கும் அறைன்னு ஒரு போஸ்டர் ஆக கொடுத்துருக்காங்க. அதை பற்றி உங்களுக்கு கருத்து என்னக்கா?
அந்த செக்ஷனில் நான் இன்னும் போகலை.
அதாவது இந்த நம்ம இது இந்த இருக்குல்ல அந்த அது பக்கத்தில் வந்து பெண்களுக்கு நான் பால் கொடுக்கும் அறை, அதை குழந்தைகள் இருக்காங்களா, கர்ப்பிணி பெண்கள் இருக்காங்களா, அவங்களுக்கு வந்து தங்கும் அறை, பால் கொடுக்கும் அறைன்னு ஒரு டிஃப்ரெண்டாக ஒரு அறை கொடுத்துருக்காங்க. அதை பார்க்க உங்களுக்கு உடைய கருத்து எப்படி தெரியுது?
அதாவது வந்து அது வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க அப்படின்னா அது வந்து மக்கள் வந்து அதை யூஸ் பண்ணணும். அந்த இடத்துல போய் அவங்க வந்து அந்த இதை வந்து ஒதுக்கி கொடுத்துருக்காங்கன்னா அந்த இடத்துல தாய்கள் தாய் குழந்தைகளுக்கு வந்து பால் ஊட்டுற வரைக்கும் பால் ஊட்ட கொண்டுட்டு போகணும். ஆனால் நம்ம மக்கள் என்ன பண்ண போகிறாங்களோ தெரியல. ஆமாம்.
அருமையாக சொன்னாங்க, ரொம்ப நன்றி அக்கா. ரொம்ப இருக்கிறோம். பக்கத்தில் ஒருத்தர் இருக்கா, வாங்க பேசலாம். அண்ணா, உங்கள் பேர் என்ன?
சுப்பிரமணியன்.
ஓகே, நீங்கள் இப்போ வாகனம் ஓட்டுறீங்க, பஸ் ஓட்டுறீங்க?
ஆமாம், D N C driver.
எந்த ஊர் பஸ் ஓட்டுறீங்க?
Keelakarai Ramnad.
ஓகே, நம்ம புது பஸ் ஸ்டாண்டு வந்து ஏற்கனவே இடிச்சு கட்டினாங்கல்ல, அந்த பஸ் ஸ்டாண்டுக்கு இந்த பஸ் ஸ்டாண்டு எப்படி இருக்குது, என்ன வசதி இருக்குது?
ஆமாம். இந்த பஸ் எல்லா வசதியும் இருக்குது.
ம்
பஸ்ஸு திரும்ப இருக்கும், பாத்ரூம் எல்லா வசதியும் நல்லா இருக்குது. ம்.
நீங்கள் ஏற்கனவே அனுபவப்பட்டிருப்பீங்க வண்டி ஓட்டும் போது இந்த
இப்போ ஏற்கனவே பஸ் ஸ்டாண்ட் நாங்கள் இருபத்தஞ்சி இருபத்தஞ்சி வருஷம் சர்வீஸ் முடிய போகுது.
ஓகே,
அதனால் முன்னாடி சிரமப்பட்டது அங்கே ரொம்ப சிரமப்பட்ட ரெண்டு வருஷமாக. இங்கே வந்தால் கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்குது.
ஃப்ரீயாக இருக்குது.
ஆமாம்.
ஓகே, இங்கே இந்த பஸ் ஸ்டாண்டை பார்க்கும்போது எந்த ஒரு பஸ் ஸ்டாண்டாக தெரியுது?
இப்போ போய் பார்க்கும்போது மதுரை பஸ் ஸ்டாண்ட் மாதிரி தெரியுது.
முதல் பஸ் ஸ்டாண்ட் மாதிரி இருக்குது.
ஆமாம்.
ஓகே,
இதை விட பஸ் ஸ்டாண்ட் சொல்ல முடியாது. இதை விட பெரிய பஸ் ஸ்டாண்டு ராஜபாளையம் தான். நான் அங்கே ராஜபாளையம் ஒரு நாள் பற்றி டவுன் பஸ்ஸுக்கு வந்தேன்.
ராஜபாளையம். ஓகே, ஓரளவுக்கு நம்ம ராமநாத மாவட்டத்தில் வந்து இந்த அளவுக்கு ராமநாதபுரத்தில் வந்து இருக்குன்னா நல்லது.
ஒரு டெவலப் நல்லது.
ஓகே, அருமையாக சொன்னா ரொம்ப நன்றி. இப்போ
துர்காதேவி.
உங்கள் பேர்?
என் பேர் ராமாஜி.
எந்த ஊரில் தான் இருக்கீங்க?
நாங்கள் மீசல்.
மீசல். ஓகே, இந்த புது பஸ் ஸ்டாண்டுக்கு இதுக்கு முன்னாடி வந்திருக்கீங்க இல்லை, எப்படி இருந்துச்சு? இந்த புது பஸ் ஸ்டாண்டு கட்டினதுக்கப்புறம் எப்படி இருக்குது?
மொதல் பழசில் இருக்கும்போது ரொம்ப இதாக இருந்துச்சு, இப்போ பரவாயில்ல, நல்லா இருக்கு.
ம், நல்லா இருக்கு. நீங்கள் பாட்டிமா?
முத என்னண்டா இருந்துச்சு பார்க்க ஐயரவாடு, இப்போ கொஞ்சம் பரவாயில்ல, நல்லா சூப்பராக இருக்கு.
ஆ, கொஞ்சம் சூப்பராக இருக்குது.
ம்.
ஓகே, இந்த பஸ் ஸ்டாண்டு பார்க்கும்போது ப எல்லா வசதியும் இருக்கா, இல்லை வசதிகள் எனக்கு தேவைப்படுதா?
இல்லை, எல்லா வசதியுமே இருக்குது.
எல்லா வசதியும் இருக்குது.
எல்லா
எதுவுமே இருக்கு.
எல்லா வசதியும் பார்க்கறதுக்கு எந்த ஒரு பஸ் ஸ்டாண்ட், இந்த பஸ் ஸ்டாண்டை பார்த்தா அந்த அந்த ஒரு பஸ் ஸ்டாண்ட் மாதிரி இருக்குது, இந்த ஒரு பஸ் ஸ்டாண்ட் மாதிரி பார்க்க எந்த ஒரு மாதிரி தெரியுது பஸ் ஸ்டாண்ட் பார்க்க?
மதுரை பஸ் ஸ்டாண்ட் மாதிரி இருக்குது எனக்கு பார்க்கப்ப.
ஓகே ஓகே, ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி. அருமையாக சொன்னா, ரொம்ப நன்றி.
அதெல்லாம் சூப்பராக இருக்குது, நல்லா இருக்கு.
சூப்பராக்கா. இதுக்கு முன்னால் ஒரு பஸ் ஸ்டாண்ட் கட்டினால நல்லா இருந்துச்சா, இப்போ இது நல்லா இருக்கா?
இதே நல்லா இருக்குது.
ஏன் அது நல்லா இல்லை?
அது ரொம்ப இடுக்கமாக பஸ்ஸு போக்குவரத்து இல்லாமல் இருந்துச்சு.
இந்த பஸ் ஸ்டாண்ட் எப்படி இருக்கு?
இப்போ நல்லா விஸ்தாரமாக நல்லா இருக்குது.
நல்லா இருக்குது. இப்போ நீங்கள் எந்த ஊர் போறீங்க?
ம். நாங்கள் மேலமடைக்கு போகிறோம்.
பஸ் இங்கே வருமா?
வரோம்.
என்ன பஸ் வரும்?
பதினொன்று, பதினொன்று ஏ, இருபத்தஞ்சி.
ஆ, இதெல்லாம் வந்து மேலாம்படி போய் வரும். ஓகே, அருமையாக சொன்னா பாட்டி, ரொம்ப நன்றி பாட்டிமா. சொல்லிக்கிறோம், இங்கே பள்ளிக்கூட மாணவர் வந்திருக்காங்க, அவங்க பேசலாம். தம்பி, உன் பேர்? தம்பி உன் பேர்ரா?
வைத்தீஸ்வரன்.
கமலேஸ்வரன்.
உன் பேர்? அபிஜித்தா?
அபிஜித்.
அபிஜித். ஓகே, எந்த ஸ்கூலில் படிக்கிறீங்க எல்லாரும்?
ஸ்வாட்ஸ்.
எல்லாரும் சுவாசம் படிக்கிறீங்களா? ஓகே, இந்த புது பஸ் ஸ்டாண்ட் வந்து இதுக்கு முன்னாடி இடிச்சுட்டு கட்டினாங்க. நீ வந்து இப்போ எத்தனை படிக்கிற?
நான் டென்த்து படிக்கிறேன்.
அப்போ நைன்த்து படிக்கும்போது இப்போ பஸ் ஸ்டாண்ட் இடிச்சு கட்டினாங்க. இந்த இப்போ டென்த்து படிக்கும்போது இந்த பஸ் ஸ்டாண்ட் இடிச்சு கட்டும்போது புது பஸ் ஸ்டாண்ட் பார்க்கும்போது எப்படி இருக்குது?
அதில் வந்து அவ்வளோவா பாத்ரூம் இந்த இதெலாம் இல்லை, ஃபேனு இதெல்லாம் இல்லை.
ம்,
இப்போ நிறையா இதெலாம் போட்டு நீட்டாக இருக்குது. உட்கார கொள்ள பஸ்லாம் நிற்க நீட்டாக, மழை கிழ பெஞ்சா உள்ளே நிற்கிற மாதிரி இருக்குது. அதில் அப்படிலாம் இல்லை.
நீனா உன்னோட கருத்து உன்னோட கருத்து என்ன?
நிறைய நிறைய ஏசி ரூம்லாம் போட்டிருக்காங்க.
ம்
பாத்ரூம்லாம் நிறையா நல்லாயிருக்கு.
ம்
நல்லா பஸ்ஸஸ்லாம் கரெக்டாக போகுது.
ஓகே, உங்களுக்கு எந்த ஊருக்கு நீ போகிற, எந்த ஊருக்கு பஸ்ஸு போகிறது?
நான் பொட்டவேல் போகிறேன்.
எந்த ஊர் பஸ்ஸு போகணும்? எந்த எந்த பஸ்ஸு போகணும்?
ரெண்டு பி முப்பத்தி ஒன்று, முப்பத்தி ரெண்டு இதெல்லாம் போகும்.
எல்லாமே பஸ் வருது, எல்லா பஸ்ஸும் வருது நம்ம பஸ் ஸ்டாண்டு. தம்பி, நீ எங்கடா போகணும்?
நான் ஆர்எஸ் மங்கலம், திருச்சி, சேலம் அந்த போகிற பஸ்.
எந்தெந்த பஸ்ஸு போவ? ம் ம் நம்ம பஸ் பசங்க பார்த்தீங்கன்னா பஸ் ஸ்டாண்ட் நல்லா இருக்குது, எல்லா டிஃப்ரெண்ட் மாற்றங்களும் சொல்லியிருக்காங்க. நல்லா படிக்கணும் சரியா? என்ன எத்தனை படிக்கிற? டென்த்தா?
ஆ
ஓகே, படிச்சு என்ன போகிற?
படித்து கலெக்டர் ஆக போகிறேன்.
கலெக்டர் ஆகிற. நீ படிச்சா என்ன ஆகிற?
நான் ஐபிஎஸ்.
ஐபிஎஸ். ஐபிஎஸ் ஆறு பிரச்சனை இல்லை. என்ன செய்யணும்?
உழைக்கணும் நாட்டுக்காண்டி.
ஓகே, நாட்டுக்காக என்ன செய்யணும்? ஒரு பொதுமக்களாவது நேர்மையாக வந்து ஒரு செய்யணும் எல்லா விஷயத்தையுமே. அது நல்லா படிக்கணும், கொள்ளணும், சரிங்களா? ஒரு விஷயம் நடத்துங்க. இந்த காலகட்டத்தில் படிக்கலைன்னா மதிப்பு கிடையாது, சரிங்களா? நாங்கள் இருக்கிற காலகட்டத்திலையாவது படித்தோம் கொண்டோம். இப்போ இருக்கிற காலகட்டத்தில் படித்த படித்த மட்டும் மதிப்பு. நல்லா படித்து நல்ல ஒரு நிலைமையில வரோம், சரி? அதான் என்னோட கருத்து. உண்மையிலே நல்லா படிக்கணும், சரி? ரொம்ப நன்றி, thank you. இருக்கிறோம் இங்கே பொதுமக்கள் வந்து அதிகமாக புது பஸ் ஸ்டாண்டுக்கு வந்து நிறைய பேர் வந்திருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா மூதாட்டிலாம் அதிகமாக வந்துருக்காங்க. அதாவது பஸ் எங்கே நிப்பாட்டுவாங்க, எங்கே நிப்பாட்ட தெரியாது. அந்த மாதிரி நம்ம பக்கத்தில் ஒரு பாட்டிமா. பாட்டிமா எந்த ஊர் பாட்டிமா?
சேமனூர்.
சேம். உங்கள் பேர் என்ன பாட்டிமா?
சரோஜா.
சேம். இப்போ இந்த எந்த பஸ்க்கு நிற்கிறீங்க? எந்த ஊர் போக நிற்கிறீங்க? இப்போ எந்த ஊர் போகணும்?
நான் சேமனூர் தான் போகணும்.
இது இங்கே டவுன் பஸ்ஸா பிரைவேட் பிரைவேட் பஸ் போகணுமா?
டவுனு வண்டி.
டவுன் ஒன்றைக்கு. ஓகே, இந்த பஸ் ஸ்டாண்ட் இதுக்குலாம் வந்திருக்கீங்களா? பழைய பஸ் ஸ்டாண்ட் கட்டினாங்க, அது எப்படி இருந்துச்சு? இந்த பஸ் ஸ்டாண்ட் எப்படி இருக்கு?
இது நல்லாத்தான் இருக்குது.
நல்லா தான் இருக்கு. ஆமாம், என்ன நீ சொல்றீங்க? அந்த பஸ் ஸ்டாண்டோட இந்த பஸ் நல்லா தான் இருக்கு. இந்த பஸ் ஸ்டாண்ட் என்ன வசதி இருக்குதுன்னு இந்த பஸ்ஸில் எப்படி அந்த நல்லா தான் இருக்குது பாட்டிமா. நீங்கள் அந்த பழைய பஸ் ஸ்டாண்டு இந்த பஸ் ஸ்டாண்ட் எப்படி இருக்குது? நல்லா தான் எல்லாம் எல்லாம் சொல்லுவாங்க, நல்லா இருக்கு சொல்லுவாங்கல்ல. அது போக என்ன வேற என்ன மாதிரி வித்தியாசங்கள் இருக்குது நம்ம பஸ் ஸ்டாண்டில்?
வித்தியாசம் என்ன இருக்குது? நல்லா ஒரு குடிக்கிறதுக்கு தண்ணி இருக்குது, எல்லா வசதியுமே இருக்குது.
ஆமாம், குடிக்கிறதுக்கு தண்ணி வசதி இருக்குது, பாத்ரூம் இருக்குது, கக்கூசு போனால் கக்கூசு போய்க்கிங்க, எல்லா வசதியுமே இருக்குன்னு சொல்கிறா பாட்டிமா. அப்படிதான் பாட்டிமா, ரொம்ப அருமையாக சொல்கிறாங்க. நம்மளோட பேருந்து வந்து மிக அருமையாக இருக்குது. இதே மாதிரி நீங்கள் வந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த பேருந்து வாங்க. தெரியாதவங்க வந்து தெரிஞ்சுக்கோங்க. இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா பிரைவேட் பஸ் இல்லாமல் டவுன் பஸ் மட்டும் தான் நிற்கின்ற சொல்கிறோம். ரொம்ப thank you. பக்கத்தில் இருக்காங்க பேசலாம். தெலுங்கு அக்கா இருக்காங்க, அவங்கள்ட்ட பேசலாம். அக்கா உங்கள் பேருக்கா?
முகிலா.
ஓகே, எந்த ஊருக்கா நீங்கள்?
ராமநாதபுரம்.
ஓகே, நம்முடைய புது பேருந்து நிலையத்தை உடச்சிட்டு புதுசாக கட்டியிருக்காங்க. அது பேருந்து நிலையம் எப்படி இருக்குது அப்படின்றத உங்கள் கருத்து என்ன?
இதை மொதல் இருந்ததோட இது கொஞ்சம் பெருசாக இருக்குது. பயணிகள் காத்திருக்கிற அறையெல்லாம் கட்டியிருக்கிறாங்க. குழந்தைங்களுக்கு பாலூட்ட அறை கட்டியிருக்கிறாங்க. மொதல் இருந்ததோட இது நல்லா இருக்குது. எங்களுக்கு பிடிச்சிருக்குது. பஸ் ஸ்டாண்டு கொஞ்சம் பெரிய பஸ் ஸ்டாண்டாகவே இருக்குது இது.
ஓகே ஓகே, இந்த நம்முடைய பேருந்து நிலையம் பார்க்குறதுக்கு எப்படி இருக்குது? எந்த ஒரு பேருந்து நிலையமாக இருக்குது?
மதுரை மதுரையோட இது கொஞ்சம் இதாக தெரியுது. மதுரை, திருச்சி இங்கிட்டு உள்ள பஸ் ஸ்டாண்ட் மாதிரி நல்லா பெருசாக இருக்குது. பஸ்ஸெல்லாம் போகிறதுக்கு வர்றதுக்கு கொஞ்சம் நல்லா வசதியான இடமா இருக்குது.
ஓகே, அருமை. நம்முடைய பேருந்து நிலையம் வந்து அனைத்து வசதியும் இருக்குது. முக்கியமாக வந்து குழந்தை பால் கொடுக்கும் அறை வந்து இருக்கிறது நான் முதல் வீடியோ சொல்லியிருந்தேன். அதே மாதிரி இந்த அறை வந்து பயங்கரமாக இருக்குது. மிக சிறப்பாக கட்டி கொடுத்துருக்காங்க. ரொம்ப நன்றி, thank you. தொடர்ந்து பேச வேண்டியிருக்கேன். பக்கத்தில் தம்பி இருக்காங்க, அவங்க பேச. தம்பி ஒரு பேர் தம்பி, எந்த ஊர்?
தருண். ராமேஸ்வரம்.
ராமேஸ்வரம். இந்த ராமேஸ்வரம் பஸ் வந்து இங்கே புது பஸ் வந்திருக்கே, இந்த புது பஸ் ஓப்பன் பண்ணிருக்காங்கல்ல, இதை பற்றி உங்களுக்கு கருத்து எப்படி இருக்குது? இந்த பஸ் ஸ்டாண்ட் எப்படி இருக்குது?
முன்னே இருந்ததுக்கு இந்த பஸ் ஸ்டாண்டு இப்போ ரொம்ப நல்லா இருக்குது, நீட்டாகவும் இருக்குது.
ம்,
முன்னே ரொம்ப டிஸ்டர்பன்ஸாக இருக்கும், இப்போ நல்லா கிளியராக நீட் அண்ட் கிளியராக இருக்குது.
கிளியராக இருக்குது.
ம்
இல்லை, பழைய பஸ் ஸ்டாண்டில் வந்து என்ன வசதி இருந்துச்சு, இப்போ இந்த பஸ் ஸ்டாண்ட் என்ன வசதி இருந்துச்சு? அதாவது புது பஸ் ஸ்டாண்ட் கட்டினாங்கல்ல, பழைய புது பஸ் ஸ்டாண்ட்லேயே பழசா எப்படி இருந்துச்சு, இந்த புது பஸ் ஸ்டாண்ட் வந்து கட்டும் போது என்ன என்னென்ன மாற்றங்கள் தெரியுது உங்களுக்கு?
ஃபஸ்ட்டு உள்ள பஸ் ஸ்டாண்டில் எதுவுமே இருக்காது, இப்போ எல்லாமே இருக்குது. பாத்ரூம் வசதி எல்லா வசதியும் இருக்குது. எல்லா சேஃப்டி லேடிஸ்க்கு ராமநாதபுரத்தில் எல்லா சேஃப்டியும் இருக்குது.
நம்ம பேருந்து பார்க்கும்போது எந்த ஒரு பேருந்து நிலையம் மாதிரி இருக்குது?
இப்போ பார்க்கும்போது மதுரை மாதிரி இருக்குது.
மதுரை மாதிரி இருக்குது. அதாவது என்ன சொல்ல அப்படின்னா, நம்முடைய ரா ராமநாத புது பேருந்து வந்து மதுரை மாதிரி இருக்கான்னு சொல்ல ரொம்ப நன்றி போயிட்டாங்க தம்பி. நான் பக்கத்தில் ஒரு பையன் இருக்கான், அவங்க தம்பி எந்த ஊர் தம்பி?
நான் சாயல்குடி.
இந்த ஊர் பஸ் ஸ்டாண்டு இருக்கும்போது பழைய பஸ் ஸ்டாண்ட் புது பஸ் ஸ்டாண்டு உடச்சிட்டாங்கல்ல, அப்போ பழசு வந்திருக்கியா? எப்போ அப்போ எப்படி இருந்துச்சு?
அப்போ ஃபுல்லாக குப்பையாக இருக்கும்.
ம்.
இப்போ எல்லாமே க்ளீனாக இருக்குது.
இப்போ இந்த புது பஸ் ஸ்டாண்ட் க்ளீனாக இருக்குங்கிற.
ஆ.
ஓகே, இந்த புது பஸ் ஸ்டாண்ட் என்ன உங்களுக்கு எப்படி பார்க்க எப்படி தெரியுது?
பார்க்க நல்லா தெரியுது.
நல்லா தெரியுதா? வேறு பாத்ரூம், ஆண்கள் பாத்ரூம் போயிட்டு வந்து எப்படி இருக்குது?
ஆன் இது இப்போ நல்லா பாத்ரூம் எல்லாமே நல்லாயிருக்கு. மொதல் எல்லாமே உடஞ்சிருக்கும்.
ம், இப்போ நல்லா இருக்குது. ஓகே, அருமையாக சொன்னோம், ரொம்ப நன்றி. வாங்க பேசலாம். அப்போ அக்கா, உங்கள் எந்த உங்கள் பேருக்கா?
லட்சுமி.
எந்த ஊருக்கா?
மண்டபம்.
ஓகே, நம்முடைய புது பேருந்து இடிச்சுட்டு கட்டியிருக்காங்கல்ல, இந்த பேருந்து எப்படி இருக்குது?
நல்லா தான் இருக்கு.
நல்லா இருக்குதா? இது அந்த பழைய பேருந்துக்கு இந்த பேருந்துக்கு எப்படி தெரியுது?
பழசுக்கு இதுக்கு நல்லா தான் வித்தியாசமாக இருக்குது.
ஓகே, நம்ம பேருந்து பார்க்கும்போது எந்த ஊர் பேருந்து தெரியுது? இந்த பேருந்து இது பார்க்கும்போது, இந்த பஸ் ஸ்டாண்ட் பார்க்கும்போது, இல்லை அந்த ஊர் பஸ் ஸ்டாண்ட் மாதிரி இருக்குது, இந்த ஊர் பஸ் ஸ்டாண்ட் மாதிரி சொல்லுவாங்கல்ல, அதை பார்த்து உங்களுக்கு எப்படி தெரியுது? எந்த ஊர்
ஆ, பஸ் ஸ்டாண்டு பஸ் ஸ்டாண்டு.
புது பஸ் ஸ்டாண்ட் அருமை அருமையாக சொல்லிட்டு இருக்க. நம்ம பேருந்து நிலையத்தை ஒரு மாதிரி கட்டி விடுக்கிறோம். அனைவரும் நல்லா சொல்கிறாங்க, நல்லா கேட்டிருக்காங்க, நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு இருக்கோம். இருக்கிறோம். பக்கத்தில் இருக்காங்க, வாங்க பேசலாம். அக்கா, உங்கள் பேர் காக்கா?
என் பேர் அஸ்ரப் அலி.
எந்த ஊர் காக்கா?
எனக்கு நாகூர்.
நாகூர். இந்த புது பஸ் ஸ்டாண்டு கெட்டதுக்கு முன்னால் வந்திருக்கீங்களா?
நான் கட்டுறதுக்கு முன்னாடி வந்திருக்கேன்.
பழைய பஸ் பழைய பஸ் எப் எப்படி இருந்துச்சு அந்த பஸ் ஸ்டாண்டு?
ஆ, பழைய பஸ் ஸ்டாண்ட் நல்லா தெரியும். அப்புறம் ரொம்ப கொஞ்சம் இதாக தான்.
இப்போ இந்த புது பஸ் ஸ்டாண்ட் கட்டிருக்காங்களா, இது பார்க்க உங்களுக்கு எப்படி தெரியுது?
புது பஸ் ஸ்டாண்ட் நல்லா நல்லா சிறப்பாக நல்லா நல்லா கட்டியிருக்காங்க. நல்லா அகலமாகவும் கட்டியிருக்காங்க. அந்த சந்தையெல்லாம் இடித்து நல்லா சூப்பராக கட்டியிருக்காங்க.
ம்.
ஆமாம்.
ஓகே, இந்த பஸ் ஸ்டாண்டு பார்க்கும்போது உங்களுக்கு எந்த ஒரு பஸ் ஸ்டாண்ட் மாதிரி தெரியுது?
அது அது ஒன்றும் சரியாக தெரியல.
தெரியல, பட் ஆனால் பஸ் ஸ்டாண்ட் நல்லா இருக்குது.
ஆ, பஸ் ஸ்டாண்ட் நல்லா இருக்குது. ஆ, நல்லா சூப்பராக.
உங்கள் கருத்து, உங்களோட கருத்து?
ஆ, நல்லா கவர்மெண்ட் ஆட்சி நல்லா நல்லா ஒரு சிறப்பான இதை கொண்டு வந்திருக்கு. நல்லா பஸ் ஸ்டாண்டெலாம் நல்லா வழிபாட்டில் கொண்டு வந்திருக்காங்க.
ஓகே, அருமையாக சொல்லிட்டு இருக்கா, ரொம்ப நன்றி அக்கா.
ஆ.
வாங்க பேசலாம் பக்கத்தில். அண்ணே, நம்ம புது பேருந்து நிலையம் வந்து எப்படின்னு இருக்குது?
எப்படிங்க?
இப்போ புதுசாக ஓப்பன் பண்ணிருக்காங்க பேருந்து, புதுசாக ஓப்பன் பண்ணிருக்காங்கல்ல, புது பஸ் ஸ்டாண்டு, புது பேருந்து நிலையம் பஸ் ஸ்டாண்டு எப்படி இருக்குது, எந்த மாதிரி கட்டப்பட்டிருக்கா, உங்களுக்கு எப்படி தெரியுது?
இது பஸ் ஸ்டாண்டா ரொம்ப பிரம்மாண்டமாக, முன்னதை விட இப்போ ரொம்ப பிரம்மாண்டமாக நல்லா எல்லாருக்கும் விஸ்தாரமாக எல்லா மக்களுக்கும் நல்லா பயன்படுற மாதிரி நல்லா சிறப்பாக இருக்குது.
ஓகே, உங்களுக்கு இப்போ எங்கேருந்து வந்து நம்ம பழைய பேருந்துக்கும் புது பேருந்து டிஃப்ரெண்ட் ஏதாவது தெரியுதா உங்களுக்கு?
ஆமாம்,
புதுசு எப்படி கட்டப்பாடு?
நிறையா இருக்குது. நிறையா மக்கள் ரொம்ப இடைஞ்சலா இருப்பாங்க, நெரிசலாக இருப்பாங்க. இப்போ அவங்க ஃப்ரீயாக அவங்களுக்கு பயன்பாட்டுக்கு நல்லா இருக்குது, ஃப்ரீயாக இருக்குது.
நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னா, பழைய பேருந்தோட இந்த பேருந்து புது பேருந்து வந்து ஃப்ரீயாக இருக்குது, எல்லா எல்லா வசதி இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பண்ணிட்டு ரொம்ப நன்றி. ஓ தம்பி, உன் பேர் தம்பி?
தருண்ராஜ்.
எந்த ஊர் தம்பி?
KEELAKARAI.
இந்த புது பஸ் ஸ்டாண்டு இது இடிக்கிறதுக்கு முன்னால் ஒரு பஸ் ஸ்டாண்டு இருந்துச்சு தெரியுமா?
ஆ,
அந்த பஸ் ஸ்டாண்டு எப்படி இருந்துச்சு?
அது கொஞ்சம் இதானோன்னே அதை டேமேஜ் டேமேஜ் ஆனோன்னே தான் மாற்றிருக்காங்க அதை.
இந்த மாத்திரை புது பஸ் ஸ்டாண்டு எப்படி இருக்குது?
இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வரேன்.
ம்
இப்போ தான் பார்க்கணும். ஆனால் நல்லா தான் இருக்குது, க்ளீனாக நீட்டாக.
ம் பார்க்க வந்து இந்த பஸ் ஸ்டாண்ட் பார்க்கும்போது க்ளீனாக இருக்குது பார்க்க. அது போக உனக்கு வேறு என்ன மாதிரி மாற்றங்கள் தெரியுது?
அவ்வளோதான். பஸ்ஸெல்லாம் மாற்றிட்டாங்க. அங்கிட்டு நிற்க வேண்டியதை அப்படியே மாற்றி வச்சுருக்காங்க. இப்போ போய் பார்த்தா தான் தெரியும். போய் ஊருக்கு போகும்போது பார்த்தா தெரியும்.
ஓகே,
கடைலாம் இன்னும் போடாமல் வச்சுருக்காங்க. ஃபுல்லாக ஓப்பன் பண்ணோன்னா நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன்.
ஓகே ஓகே, அருமையான கருத்து இருக்கா, ரொம்ப நன்றி, thank you. Bro, உங்கள் பேர் ப்ரோ?
என் பேர் ராஜேஷ்.
எந்த ஊர்ல வரீங்க?
நான் ஏர்வாடி ஏர்வாடி தர்கா அங்கேருந்து வரேன்.
ஓகே, இந்த புது பஸ் ஸ்டாண்ட் வந்து இதுக்கு முன்னாடி இடிச்சு கட்டினாங்க.
ஆமாம்.
இந்த பஸ் ஸ்டாண்ட் வந்து புதுசாக கட்டிருக்காங்க.
ஆ.
இதை பார்க்கும்போது உங்களுக்கு எப்படி இருக்குது? எப்படி எவ்வளோ வசதி இருக்குது?
ஆனால் முன்னாடி உள்ள பஸ் ஸ்டாண்டை விட இது கொஞ்சம் நல்லா தான் இருக்குது.
ம்
முன்னாடி பஸ்ஸு சுற்றிட்டு வர முடியாது, இப்போ சுற்றிட்டு வர்றதுக்கு. ஆனால் கடைகள் கொஞ்சம் இது கம்மியாக இருக்குது.
ம்
ஆனால் பாத்ரூம் வசதி இந்த இது இதுக்கெல்லாம் நல்லா தான் இருக்குது. ஆனால் சூப்பராக தான் கட்டியிருக்காங்க.
நல்லா கட்டிருக்காங்க.
ஆ, நல்லா தான் கட்டியிருக்காங்க.
ஓகே, இந்த பஸ் ஸ்டாண்டு பார்க்கும்போது எந்த ஒரு பஸ் ஸ்டாண்ட் தெரியுது?
இதை பார்த்தா மதுரை பஸ் ஸ்டாண்டுன்னு சொல்கிறாங்க.
ம் ஆ ஓகே, ரொம்ப அருமையாக சொன்ன, ரொம்ப நன்றி, thank you.
ஆனால் மதுரை பஸ் ஸ்டாண்ட் நான் போனது கிடையாது அப்படின்னு நம்ம நினச்சிக்கிற வேண்டியது தான். ஆ.
தொடர்ந்து நம்ம கூட பேசிக்கொண்டு இருக்கிறோம். நான் பக்கத்தில் ஒரு பையன் இருக்கான், அவங்க பேசுகிறேன். தம்பி, உன் பேர் தம்பி?
வேல்முருகண்ணே.
எந்த ஊர் தம்பி?
கடலாடி.
கல்லாடி. இந்த புது பஸ் ஸ்டாண்டு ஓப்பன் அக்டோபர் மூணாந்தேதி ஓப்பன் பண்ணாங்க. ஓப்பன் பண்ண மாதிரி வந்திருக்கியா இல்லை இப்போ தான் வந்திருக்கியா?
நான் அப்போ முத எப்போ ஓப்பனோ அப்போ வந்து வந்துட்டுருக்கேன்.
வந்திருக்கேன்.
ஆ
இந்த பஸ் ஸ்டாண்ட் பார்க்க எப்படி இருக்குது?
ஆ நான் சூப்பராக இருக்குண்ணே நல்லா பார்க்குறதுக்கு.
பார்க்க நல்லா இருக்குது.
ம்.
இந்த பஸ் ஸ்டாண்டை பற்றி உனக்கு என்ன தெரியுது? அந்த ஓப்பனிங்கில் வந்து பார்த்துருக்க, இது போக உனக்கு என்ன மாற்றம் தெரியுது? இந்த பஸ் ஸ்டாண்டோட கருத்து என்ன?
அதாவது பார்க்க நம்ம ஊர் மாதிரியே தெரில, வேறு வெளியே இந்த மாதிரி மதுரை இந்த மாதிரி போனால் அந்த ஃபீல் ஆகுது. குட்டாக நல்லா சூப்பராக இருக்குது. ம்.
சூப்பராக இருக்குது.
ஆனால் நிறைய எக்கச்சக்கமாக கடை இருக்குது.
ம்
கடை என்ன இன்னும் ஓப்பன் ஆகலை. நிறைய கடை இப்போதைக்கு ஒரு பத்து பதினஞ்சு கடை ஓப்பன் ஆகிருக்கு. நிறைய கடை ஓப்பன் கிட்டத்தட்ட ஒரு எழுபது கடை இருக்குது நினைக்கிறேன். ஆமாம்.
ஓகே, இது போக வந்து இந்த பஸ் ஸ்டாண்டை பார்க்கும்போது எந்த ஒரு பஸ் மாதிரி தெரியுது?
சென்னை, இந்த கோயம்புத்தூர் இந்த மாதிரி பார்க்குற மாதிரி ஒரு ஃபீல் ஆகுது.
ம் நல்லா ஆ மொத்தம் பஸ் ஸ்டாண்ட் நல்லா இருக்குது.
இன்னும் கொஞ்சம் டெவலப் ஆனால் நல்லாயிருக்கும். போக போக டெவலப் ஆகும். ஆ நல்லாயிருக்கு, சூப்பராக இருக்குது.
ஓகே, சூப்பராக இருக்குது. அருமையாக சொன்னாப்புல நம்மளோட பஸ் ஸ்டாண்ட் நல்லா இருக்குன்னு எல்லாத்தையுமே கேட்டு கொடுக்க அருமையாக சொல்ல, ரொம்ப நன்றி. உறுப்பு எந்த உறுப்பு?
சக்திவேல். கடம்போடை.
ராம்நாடு தானா?
கடம்போடை.
கடம்போடலா? ஓகே, நம்ம புது பேருந்து எப்படி இருக்குது?
ஆ.
இந்த பேருந்து எப்படி இருக்குது? இந்த பஸ் ஸ்டாண்டு பஸ் ஸ்டாண்டு எப்படி இருக்குது?
பஸ் ஸ்டாண்ட் நல்லாயிருக்கு.
நல்லா இருக்கா?
ம்.
எப்படி நம்ம பழைய பஸ் ஸ்டாண்டு புது பஸ் உடச்சாங்கல்ல, புடிச்சு கட்டினாங்கல்ல, இதுக்கு அந்த பஸ் ஸ்டாண்ட் இந்த பஸ்ஸு நல்லா இருக்குது.
இது நல்லா இருக்குது. ம்.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.